Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த Post office gds notification பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸில் அதை தான் வந்து கேட்பாங்க. ஓகேவா? அதையுமே ஓபிசியும் சர்டிஃபிகேட்டும் வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா GDS 2025, அதாவது இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 2025க்கான முதல் நோட்டிஃபிகேஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2025ல் ரெண்டு GDS notification வந்து வரும். ஃபஸ்ட்டு வர்றது வந்து என்கேஜ்மெண்ட் ஷெடியூல் 1 அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். GDS online engagement schedule 1. ஓகேவா? போன வருஷமும் ஜனவரி மாதம் தான் வந்து ரிலீஸ் ஆனது. ஓகேவா? அந்த டீட்டெயில்ஸ் மாதிரி தான் இதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் ஜனவரி 29ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்து வேக்கன்சிஸ் வந்து கலெக்ட் பண்ணின்னு இருக்காங்க. ஓகேவா? எவ்வளோ என்ன இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எந்த கம்யூனிட்டிக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்டுமே வந்து டீட்டெயில்டாக வந்து ரெடி பண்ணிகிட்டே வந்து வராங்க. 17ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரலும் அந்த டீட்டெயில்ஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செக்கிங் பண்ணுவாங்க, கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு. 23ஆம் தேதி அண்டு 24ஆம் தேதி. ஓகேவா? செக் பண்ணிவிட்டு 29ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து லாஸ்ட்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரலாம் நிறைய பேர் வந்து டெத் ஆகி இருக்கலாம், ரெசிக்னேஷன் ஆகிருக்கலாம், அண்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கலாம். அந்த மாதிரி நிறைய காரணத்தினால வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்கும் இல்லையா? அது எல்லாத்தையுமே வந்து இன்க்ளூட் பண்ணி இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது இல்லையா 2025ல், அது எல்லாத்துக்குமே வந்து திருப்பி வந்து இது பண்ண போகிறாங்க. அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதனோட சேர்த்தும் வேக்கன்சிஸ் வந்து எதிர்பார்க்கலாம். போன வாட்டி பார்த்திங்கன்னா ஒரு 40,000 வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு 3000 4000 வேக்கன்சி வந்து இருந்தது. இந்த வாட்டியும் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கு தான் வந்து காலியாக இருக்கிற வேக்கன்சிஸ் எல்லாமே வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு 2024ல் லாஸ்ட்டாக வந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜூலை 2024ல் GDS notification வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன போஸ்ட் இதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, branch post master, assistant branch post master, Dak சேவக்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டு விதமான போஸ்ட்டுகள் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வந்து ரொம்ப வந்து முக்கியமானது. ஒரு 1 மந்த் வந்து டைம் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து கொடுப்பாங்க. கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் வந்து டேட் கொடுப்பாங்க. ஓகேவா? பிபிஎம், ஏபிபிஎம் அப்படின்ற ரெண்டு இது ரொம்பவே வந்து முக்கியமானது. பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னால் அந்த பிரான்ச்லேயே வந்து ஒர்க் இருக்கும். அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னால் உங்களுக்கு அந்த போஸ்ட் டெலிவரி பண்ணுறது, அந்த போஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது, என்னென்ன போஸ்ட்லாம் வருதுன்னு செக் பண்ணுறது, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். பிபிஎம், ஏபிபிஎம் சேல்ரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதனோட சேல்ரி ஸ்லிப்பை வச்சு நான் செப்பரேட்டாக வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்மளோட post office gds playlist ஒன்று இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் பிளேலிஸ்ட்டு, அதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இது ஒன்றுத்தில் வந்து தான் பார்த்தீங்கன்னா எக்ஸாமே இல்லாமல் டேரெக்டாக மார்க்கை வச்சு எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 18 வயசுலேருந்து 40 வயசு வரல இருக்கிறவங்க, அது இல்லாமல் 40 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. Central government ஜாப்லேயே இது ஒரு ஹியூஜ் ஏஜ் லிமிட் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் இது. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஓபிசிக்கு 3 இயர்ஸ், இடபிள்யூஎஸ்க்கு நோ ரிலாக்ஸேஷன். ஓகேவா? அதுக்கப்புறம் பிடபிள்யூக்கு 10 இயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்டில் இப்போ ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா அதுதான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ 29ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரப்போது அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து தேவைப்படும். இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட் அதுவுமே இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. பிசி எம்பிசி ஏதாவது Central government இல் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி பிசி எம்பிசியில் ஃபோட்டோ வச்சு இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். முக்கியமாக அதில் எல்லாமே டேட் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓபிசி சர்டிஃபிகேட்லாம் வேலிடேஷன் டேட் வந்து இருக்கும், இதுலேருந்து இது வரலாம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள். இன்னும் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.